சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று நடைபெறக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடரில் சபாநாயகர் அப்பாவு ஓபிஎஸ்ஸிற்கு மிக முக்கியமான அதிகாரங்களை கொடுத்து அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதல்வர், அதிமுகவின் துணை தலைவர் என்று வார்த்தையை பயன்படுத்தியதால் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்து கேள்விகளை கேட்டுள்ளார். ஆனால் அதிமுகவின் பிற எம்எல்ஏக்களும் செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களும் இதற்கு எந்த ஒரு மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. இதனால் சில எடப்பாடி பழனிசாமியின் மிக முக்கியமான எம்எல்ஏக்கள் மட்டும்தான் ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்கள் சபாநாயகரிடம் முறையிட்டுள்ளனர். இதனால் அதிமுகவிற்குள் தற்பொழுது மீண்டும் உட்கட்சி மோதல் ஏற்பட்டுள்ளது என்பது சபாநாயகரால் ஏற்பட்டுள்ள வார்த்தைகளால் தற்பொழுது பிரச்சனை சமூக வெளியில் பரவிவிட்டது. நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம், எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது பொம்மையாகத்தான் செயல்பட்டு வருகிறார். மற்ற மாஜி அமைச்சர்களும் மிக முக்கியமான நிர்வாகிகளும் அதிமுகவை கட்டுப்படுத்தி வருகிறார்கள். எடப்பாடியால் எந்த ஒரு முடிவையும் தனியாக எடுக்க முடியாது. அதிமுகவிற்கு வெளியே தான் அவர் பொதுச் செயலாளராக செயல்படுகிறார். ஆனால் அதிமுகவிற்குள் எந்த ஒரு அறிவிப்பையும் அவர் தனியாக எடுக்க முடியாது. டெல்லிக்கு சென்ற செங்கோட்டையன் அவர்கள் செல்லை பிள்ளையாக பாஜகவிற்கு மாறிவிட்டார். அவருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு மட்டுமல்ல, வருகின்ற சட்டசபை தேர்தலில் செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்தி தான் அதிமுக தேர்தலை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறது. இந்த ஒரு வேளையில்தான் அதிமுகவிற்குள் குட்டையை குழப்பும் விதமாக சபாநாயகர் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக சில வார்த்தைகளை பயன்படுத்தியதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவரது ஆதரவு எம்எல்ஏக்களுக்கும் கடும் கோபத்தை ஏற்படுத்தி சபாநாயகர் அப்பாவு அவர்களது இருக்கைக்கு அருகாமையில் நேரடியாக சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் திமுகவின் எம்எல்ஏக்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு கைகலப்பு ஏற்பட்டது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் தலையில் சிறிய காயம் ஏற்பட்டு அவை காவலர்கள் மூலமாக அவர்கள் வெளிநடப்பு செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் தொடர்ச்சியாக அதிமுகவின் எம்எல்ஏக்களும் செங்கோட்டையன் உள்ளிட்ட அனைவரும் வெளிநடப்பு செய்தாலும் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் சட்டசபைக்குள்ளேயே இருந்துள்ளார்கள். தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநடப்பு செய்யப்பட்ட போது அதிமுகவில் உள்ள பிற எம்எல்ஏக்கள் வெளியே சென்றதற்கு காரணம் அதிமுகவிற்கு வெளியே எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் என்பதை காண்பித்துக் கொள்வதற்குத்தான். ஆனால் ஓபிஎஸ்ஸை நாங்கள் வெறுக்கவில்லை என்பதை சட்டசபையிலேயே தெரிவித்து விட்டார்கள் மற்ற மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும். இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டப்படுவது சபாநாயகர் அவர்கள் கூறிய வார்த்தையால் மக்களுக்கு தெரிந்துவிட்டது. ஆனால் நாம் இந்த செய்தியை ஏற்கனவே பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது.